எப்போவும் ஒரே மாதிரி பண்ணுற தம் பிரியாணியை தூக்கி ஓரம் கட்டிட்டு இப்போ நான் சொல்ல போகிற மாதிரி மட்டன் வடி பிரியாணி செஞ்சு பாருங்கள். ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் சோம்பு, இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா ஒரு பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கணும். ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வர வரைக்கும் அதை வதக்கிட்டு நல்லா அது வதங்கின பிறகு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்க போகிறோம். இது நல்லா அடி பிடிக்காத மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இதுதான் பிரியாணிக்கு மெயினே. அப்புறமா நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணிக்க போகிறோம். இதுவும் பிரியாணிக்கு ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும், நல்லா இருக்கும் வாசனை. இது கண்டிப்பாக போட்டே ஆகணும். நல்லா வதங்கின பிறகு தின்னாக ஸ்லைஸ் பண்ண 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதுவையும் நல்லா வதக்கிக்கணும். எந்த அளவுக்குன்னா இந்த அளவுக்கு நல்லா குழைய வதக்கிட்டு இப்போ நான் காட்டியிருக்க மாதிரி நல்லா வதக்கிடுங்க. எப்படின்னு கொஞ்சம் நல்லா பேஸ்ட் பதத்துக்கு வர மாதிரி தொக்கு மாதிரி ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்புறமா 2 spoon red chilli powder add பண்ணிக்கணும். அப்புறம் பிரியாணி மசாலா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். நல்லா ஆட் பண்ணிவிட்டு கரிஞ்சிடாத மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். இதில் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணியிருந்தேன், அது வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலை. அப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்கும் நம்மளுக்கு. அடுத்தது கறியை வேக வச்சுருந்த தண்ணி, 1/2 kg mutton வேக வச்சுருந்தேன், அதோட கறியும் வேக வச்சுருந்த கறி தண்ணியும் ஊற்றிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு கொதி வர அளவுக்கு நல்லா நம்ம அதை வேக வைக்கணும். அப்புறமா கொஞ்சோண்டு ஃப்ளேவருக்காக வந்து நான் க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருந்தேன். அப்புறம் வடித்து வச்சுருக்க ரைஸ், இது வந்து 75% தான் நம்ம வந்து வேக வைக்கணும். வேக வச்சு வடித்து வச்சுருந்த பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிவிட்டு கலர் பவுடர் கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கணும்னு சொல்லிட்டு சேர்த்துருந்தேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக நெய் ஊற்றும்போது அதோடய ஃப்ளேவர் அப்படியே சும்மா டக்கராக இருக்கும். நீங்கள் இதோட சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எப்போவுமே உங்கள் வீட்டில் இந்த பிரியாணி தான் பண்ணுவீங்க. கொஞ்சமாக கார்னிஷிங்காக ஃப்ரெஷ்ஷான புதினா தழை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு 10 மினிட்ஸுக்கு வந்து நம்ம தம் வைக்க போகிறோம். மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா தம் வச்சுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு 10 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதோடைய ஃப்ளேவரும் அந்த அரோமாவும் அந்த கலரும் உங்களுக்கு அப்படியே சாப்பிடணும் போல் இருக்கும். மட்டன் எல்லாம் நல்லா ஜூஸியாக வெந்திருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், அப்புறமா நீங்களே சொல்லுவீங்க அதோட டேஸ்ட். சிக்கன் 65 பிரியாணி ஒரு எக்கு ஆனியன் ரைத்தாவோட முடிஞ்சுது.